வையகம் எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களே, காலை வணக்கம். நாம் நமது இந்த thulam today rasi palan channel மூலமாக தனித்துவமான துலாம் ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை தினசரி அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து பார்க்கவும். நீங்கள் நமது சேனலுக்கு புதியவர் என்றால் நமது thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். மறக்காமல் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். இன்றைய தினம் 27.06.2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் சனி சேர்க்கை நடைபெற்றுள்ளது. 4க்குடையவன் ஆட்சி பலம் பெற்று 10க்குடைய சந்திரனோடு இணைந்துள்ளது ஒரு அற்புத கிரக அமைப்பாகும். தமிழ் நண்பர்களே, உங்களில் சில நண்பர்கள் இன்று காதல் உணர்வுகளை பற்றி தெரிவிக்கும்படி கேட்டுள்ளீர்கள். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். வீடியோவின் இடையில் நான் நமது துலாம் ராசி அன்பர்களின் பொதுவான இன்றைய காதல் உணர்வுகளை பற்றி விவரித்துள்ளேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தினசரி காலையில் நமது துலாம் ராசி தினசரி ராசி பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை செலக்ட் செய்து கொள்ளவும். 4 10க்கு உடையவர்கள் 4ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளனர். ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இன்று உங்களது ராசிக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருகிறார். எனவே இன்று நீங்கள் அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு வேலை வாய்ப்பினை கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை இன்று நீங்கள் எளிதில் முடித்து சந்தோஷம் கொள்வீர்கள். திருமண தடைகள் நீங்கி திருமணங்கள் இன்று நிச்சயதார்த்தம் போன்ற தேதி குறிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு கொண்டு செல்லும். உங்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவுகள் கிடைக்கப்பெறும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு இன்று மிகுந்த புகழை பெறக்கூடிய யோகம் உண்டு. மருத்துவத்துறையில் பணிபுரியும் அனைவரும் இன்று மன மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலருடன் நீங்கள் இனிப்புகளை பகிர்ந்து கொண்டு உண்ணும் வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று உங்கள் காதலின் உச்சத்தில் அடையும் காதல் பித்து ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களின் புதிய முயற்சிகளுக்கு உங்களது நண்பர்கள் வெகு தொலைவில் இருந்தாலும் தொலைபேசி வழியாகவாவது உங்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி கொள்வர். இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்வில் பல நன்மைகள் நடைபெறும் நாள். மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் நண்பர்களின் வழியாக ஒரு முன்னேற்றமான தகவல் இன்று கண்டிப்பாக கிடைக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டிருந்தால் மிகவும் நன்றி உங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிதாக அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் அமைய பெற்றுள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்த தடைகள் அனைத்தும் விலகிவிடும் நாள் இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.